நாம் துஆ செய்யும் பொழுது, அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கும் பொழுது என்ன துஆ அல்லாஹ்விட்ட கேட்கிறது, அல்லாஹ்விட்ட எதுவெல்லாம் நாம் கேட்கலாம். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, கைஃப அகூலு ஹீன அஸ்அலு ரப்பி, நாயகமே நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கும் பொழுது என்னவெல்லாம் துஆ கேட்க வேண்டும் என்பதாக கேட்டாங்க. அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லை, துஆ அல்லாஹ்ட்ட நம்ம என்ன கேட்கிறது, நம்முடைய பலா முசீபத்துகள் நீங்க வேண்டும் என்பதாக கேட்கிறோம், பரக்கத்துகள் வேண்டும் என்பதாக கேட்கிறோம். ஆனால் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, நாயகமே அல்லாஹ்விடத்தில் துஆ நான் கேட்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் நம்ம என்ன கேட்டு பெறுவது என்பதாக கேட்கிறாங்க. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக வேண்டி நான்கு விஷயங்கள் சொல்லி தராங்க. இந்த நான்கு விஷயம் கேளுங்கள் என்பதாக இந்த சஹாபியை பார்த்து சொல்கிறாங்க. முதலாவது, அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்பதாக கேளுங்கள் என்பதாக சொன்னாங்க. பாவத்தின் மன்னிப்பு நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். இரண்டாவதாக சொன்னாங்க, வர்ஹம்னி, யா அல்லாஹ் என் மீது அருள் காட்டுவாயாக, கிருபை காட்டுவாயாக, இதுவும் கேளுங்கள் என்பதாக சொன்னாங்க. மூன்றாவதாக சொன்னாங்க, வஆஃபினி, யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, இதையும் கேளுங்கள் என்பதாக சொன்னாங்க. நான்காவதாக சொன்னாங்க, வர்சுக்னி, யா அல்லாஹ் எனக்கு ரிசுக்கு கொடுப்பாயாக, வாழ்வாதாரம் கொடுப்பாயாக, உணவு உபசரிப்பு அதிகமாக கொடுப்பாயாக என்பதாக அல்லாஹ்விடத்தில் இந்த நான்கையும் நீங்கள் கேளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க. அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி, யா அல்லாஹ் என் மீது கிருபை செய்வாயாக, வஆஃபினி, யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை அளிப்பாயாக, வர்சுக்னி, யா அல்லாஹ் எனக்கு ரிசுக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பாயாக என்ற இந்த நான்கு விஷயங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேட்கும் பொழுது கேளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃபிலே பதிவாக இருக்கிறது.